Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. What is the symptom of bona fide spiritual master? Everyone wants to become spiritual master. So that is also stated. Shabde parecha nisnatam. One who has taken complete bath in the ocean of the Vedic literature. Shabde parecha nisnatam. Just like if you take bath, you become refreshed. If you take nice bath, you feel refreshed. Shabde parecha nisnatam. Without refreshness, one cannot understand the sublime subject matter. And the Guru or the spiritual master should be refreshed by taking bath in the ocean of Vedic knowledge. And what is the result? Sabde parecha nisnatam brahmani upasamasayam. By after such cleanliness, he has taken shelter of the Supreme Absolute Truth without any material desires. He has no more any material desires. He is simply interested in Krishna or the Absolute Truth. These are the symptoms of Guru or spiritual master. So, in order to understand, just like Krishna is teaching Arjuna, before this, Krishna surrendered himself. Shishyasteham sadhimang prapanyam. Although they were friends, Krishna and Arjuna were friends. First of all, they were talking like friends. And Arjuna was arguing with Krishna. This argument has no value. Because if I am imperfect, what is the meaning of my argument? Whatever I shall argue, that is also imperfect. So, what is the use of wasting time by imperfect argument?
This is not process. The process is that we must approach to a perfect person and take his instruction as it is. Then our knowledge is perfect. Without any argument. We accept Vedic knowledge like that. For example, just like
Krishna, அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி ஆன்மீக குரு. அப்போ ஆன்மீக குரு அப்படின்னா யார் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு பிரபுபாதர் சாஸ்திரங்களில் உள்ளபடி விளக்கங்கள் கொடுக்குறார். ஆன்மீக குரு அப்படின்னா சாப்தே பரசேன்சா நிஷ்ணாதம், அதாவது வேத அறிவிலே அவர் மூழ்கி இருக்கணும் அப்படிங்கிறார். வேதங்களுடைய அறிவிலே அவர் வந்து முழுமையாக குளிக்கணும் அப்படிங்கிறார். குளிக்கணும்னா அப்படிதான் எப்படி நம்ம நல்லா குளிச்சுட்டு வந்தோம்னா புத்துணர்ச்சியாக இருக்கிறோம். ரொம்ப டயர்டாக இருப்போம், ஆனால் நல்லா குளிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க புத்துணர்ச்சியாக நம்ம வருவோம். அதே மாதிரியா அவர் ஆன்மீக குரு, அவர் என்ன ஆகணும், வேதங்களுடைய அறிவில் சாஸ்திரங்களை பற்றி அவங்க தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் ஒரு ஆன்மீக குருவாக ஆக முடியும். அப்போ அவர் ஆன்மீக குரு ஆயிட்டார் அப்படின்னா அவருடைய நிலைப்பாடு என்ன? அடுத்து சொல்றார், பிரம்மன்யூபச மாஸ்ரயம் மாஸ்ரயம் அப்படிங்கிறார். அப்போனா அவருக்கு இந்த பௌதிக பொருள்கள் மேலே எந்த ஆசையும் இருக்காமல் அவர் முழுமையாக கிருஷ்ணர் பூர்ண சத்தியத்திடம் சரணடைந்துள்ளார். ஏன்னா ஆன்மீகத்தில் நாம் முன்னேறோம் அப்படின்னா அதுக்கு அறிகுறி வந்து என்னன்னா, பௌதிக தளத்திலேருந்து நாம் விடுபட்டு ஆன்மீக தளத்துக்கு முன்னேற வேண்டும். ஆனால் ஆன்மீக குரு வந்து எப்படின்னா அந்த ஆசையே இல்லாமல் இருப்பார். இப்போ நாம் எல்லாம் பக்தி வாழ்ந்து வாழ்க்கை வந்திருக்கோம், தீட்சையெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னா நம்முடைய அளவுகோல் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு துணி கடைக்கு போனோம்னா அஞ்சு மீட்டர் துணி கொடுங்க, பால் வாங்குறோம்னா அஞ்சு லிட்டர் பால் கொடுங்க அப்படிங்கிறோம். எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. ஆனால் ஆன்மீகத்தில் நமக்கு அளவு என்னன்னா, நாம் படிப்படியாக முன்னேறோம் அப்படின்னா பௌதிக தளத்திலேருந்து விடுபட்டு ஆன்மீக தளத்துக்கு நமக்கு முன்னேறணும். அதான் அளவுகோல். அப்போ ஆன்மீக குரு என்ன அப்படின்னா, அவர் பௌதிக ஆசைகள் எதுவும் இல்லாமல் முழுமையாக கிருஷ்ணர் பூர்ண சத்தியத்திடம் முழுமையாக சரணடைந்துள்ளார். அவர் தான் உண்மையான ஆன்மீக குரு.
ஏன்னா கிருஷ்ணர் அர்ஜுனன்ட்ட சொல்கிறார். கிருஷ்ணரும் அர்ஜுனனும் நண்பர்கள் மாதிரியே தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ நண்பர்கள்ங்கிறப்ப விளையாட்டு பேச்சு, வீண் பேச்சு இதெல்லாம் இருக்கும். ஆனால் எப்போ அவனுக்கு குழப்பம் வந்துச்சோ அப்போ அவன் சொன்னான், சிஷ்யத்தே அகம் சாதிமம் பிரப்பன்னம். அவன் நான் உன்னிடம் சரணடைந்த சீடன் ஞான், உன்னிடம் சரணடைந்த சீடன் நான். அப்போ அவன் வந்து நண்பர்களுக்கு உண்டான பேச்சை வந்து அவன் நிறுத்த விரும்புகிறான். நம்ம இன்றைக்கி என்ன பிரச்சனைனா, நம்ம இந்த மாதிரி தேவையில்லாமல் பேசி பேசியே நம்மளாம் நிறைய பேர் டயத்தை வேஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ காலையில் நேரம் பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் நடந்து போடுங்க, இந்த பேப்பரை படிச்சுக்கிட்டு டீயை சாப்பிட்டுக்கிட்டு கண்டதை கழியை பேசிட்டு உலகம் பூரா அப்படி தான் டயத்தை வேஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இங்கே என்ன சொல்கிறாரு, தேவையற்ற பேச்சுக்களை நிறுத்த. அவரும் நண்பராக தான் இருந்தார், அப்போ தேவையில்லாம பேசியிருக்காரு. ஆனால் எப்போ அவர் சிஷ்யதியாகம், அவர் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை குருவாக ஏற்றுக்கிட்டாரோ அப்போ அந்த தேவையில்லாத பேச்சுக்களை நிறுத்த வேண்டும். அதே மாதிரி தான் நம்மளும் ஆன்மீகத்துக்கு வந்துட்டோம், தீட்சையெல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா தேவையில்லாத பேச்சுக்கள், அதில் சொல்லுவாங்க பிரச்சல்பான்னு சொல்லுவாங்க. பிரச்சல்பானா வெட்டி பேச்சுக்கள். ஏன்னா நமக்கு வந்து நேரம், பிரபுபாதர் சொல்கிறார் இல்லையா, நேரம் ரொம்ப ரொம்ப ஷார்ட். அப்போ அந்த நேரத்தை நாம் எப்படி சரியான முறையில் பயன்படுத்துறது, அதுதான் ஆச்சாரியர்கள் வந்து நமக்கு சொல்லித்தராங்க. ஏன்னா அர்ஜுனன் இருந்தான் நண்பராக, ஆனால் எப்போ அவன் குருவை ஏற்றுக்கிறானோ அப்போ அந்த தேவையில்லாத பேச்சுக்களை நிப்பாட்டிட்டு முழுமையாக தன்னை பகவான்கிட்ட சரணடைகிறான். அதே மாதிரி தான் நாமளும் இந்த தேவையில்லாத விஷயங்கள், வெட்டி பேச்சுக்கள், விருதாதுகள் இதெல்லாம் நடக்கும். அதனால தான் பக்தர்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் நம்முடைய நோக்கமே ஒன்றே ஒன்று, ஆன்மீகத்தில் நம்ம முன்னேறணும். இப்போ என்ன இருக்கணும், அந்த வேத ஞானத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் பிரபுபாதர் என்னுடைய புத்தகங்களை எல்லாம் படிங்க, கேளுங்க. ஒரு பக்தர்கிட்ட இருந்து நம்ம என்ன செய்யணும், கேளுங்க. அப்போ நம்ம நேரத்தை எல்லாம் அதுக்கு பயன்படுத்திக்கலாம். நம்மளுடைய நேரங்களை எல்லாம் படிக்கிறது, கேட்கறது, பிரச்சாரம் பண்ணுவது, அந்த மாதிரியா நம்ம நேரத்தை பயன்படுத்தப்படும் பொழுது அது உயர்ந்த மதிப்புள்ளதாக இருக்கிறது. இதுதான் ஆன்மீக தளத்தில் உள்ளவங்களுக்கும் பௌதிக தளத்தில் உள்ளவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். பௌதிக தளத்தில் உள்ளவங்க வந்து தேவையில்லாம எல்லாம் பேசி பேசி டயத்தை எல்லாம் வேஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஆன்மீக தளத்தில் உள்ளவங்களுக்கு வந்து அதுக்கு நேரமே கிடையாது.
ஸோ அதனால் பக்தர்களாகிய நாம் வந்து இங்கே சொன்ன மாதிரியா ஆன்மீக குரு அப்படின்னா வேத அறிவில் அவர் மூழ்கி இருக்கணும், அதில் புத்துணர்ச்சி பெற்று முழுமையாக தெரிந்திருக்க வேண்டும். அப்போ அதனுடைய அறிகுறி, கடைசி அறிகுறி என்னென்னா, பௌதிக தளத்தில் அவங்களுக்கு எந்த விருப்பமும் இருக்கக்கூடாது. ஸோ பௌதிகத்தில் பொருள் சேர்க்கக்கூடிய ஆசைகள், ஏன்னா இன்றைக்கி எல்லாம் பொருள் மேலே தான் எல்லாருக்கும் பற்று அதிகமாக இருக்கும். அப்போ ஆன்மீக தளத்துக்கு வரும்போது பொருள் தளத்திலிருந்து விடுபடணும். அதனால தான் நமக்கு சாஸ்திரம் வந்து சொல்லியிருக்கு, பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம். அப்போ குடும்ப வாழ்க்கையில் உள்ளவங்க வந்து ஒரு காலகட்டம் ஆயிடுச்சுன்னா குடும்ப வாழ்க்கையை விட்டுட்டு வனப்பிரஸ்தம். வனப்பிரஸ்தம்னா நமக்கு ஏதாவது விட்டுட்டு போகணும்னு சொல்கிறார் அவர். பிரபுபாதர் நமக்கு வந்து சிஸ்டமேட்டிக் கொடுத்துருக்காரு. ஆன்மீக செயல்களை நிறைய செய்ய வேண்டும். ஆன்மீக தளத்தில் நமக்கு இன்றைக்கி பிரச்சாரம் பண்ணுவதற்கெல்லாம் கிருஷ்ண பக்திக்கு வந்து ஆளுகளே கிடையாது. மற்றதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க, பணம் கொடுத்தா எல்லாம் ஆள் வந்துடுவாங்க. ஆனால் கிருஷ்ண பக்தி பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஆளுகளே இல்லை. அந்த அளவுக்கு நமக்கு தேவை இருக்குது. ஆனால் பக்தர்கள் நாம் என்ன செய்யணும், நம்முடைய நேரத்தை அந்த மாதிரி கிருஷ்ண பக்தி செயல்களில் ஈடுபடுவதற்கு நம்முடைய நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதான் பிரபுபாதர் சொல்கிறார். ஸோ ஆன்மீக தளத்தில் முன்னேறணும்னா பௌதிக விஷயத்திலிருந்து விடுபட்டு ஆன்மீக விஷயங்களுக்கு நாம் எல்லாரும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஸோ வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜெகநாத் ரத யாத்திரா. ஸோ எல்லாரும் குறித்து வச்சுக்கோங்க. ஸோ பகவானுடைய கருணையை வந்து பிரபுபாதருடைய கிருபையினால் நமக்கெல்லாம் இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஏன்னா நீங்கள் நிறைய பேருக்கு ஜெகநாதர்னா யாருன்னே நிறைய பேருக்கு தெரியாது, பூரி ஜெகநாதர். ஸோ அது வந்து இருபத்தி ஏழாந்தேதி அங்கே ரத யாத்திரை நடக்குது. நாம் எல்லாரும் ஸோ அன்னைக்கு ஒன்று கூடி பகவான் ஜெகநாதரை ஒன்று கூடி பக்தர்கள் எல்லோரும், அதுவும் புதுசாக வர பக்தர்களையெல்லாம் நீங்கள் அன்னைக்கு கூட்டு வரலாம். ஏன்னா பகவானுடைய கருணையை நாம் சுலபமாக எடுத்துக்கொள்வதற்கு இதுதான் நல்ல வாய்ப்பு. என் வாய்ஸ் கூட சில பேருக்கு அப்படி இருக்குது, நேற்றுலேருந்து அப்படி வருது இல்லை, ஆனால் சில பேருக்கு வருங்க, சில பேருக்கு வாய்ஸ் கம்மியாக வரும் போல தெரியுது. ஆ ஆ ஸோ அதனால் ஜெகநாத ரத யாத்திரையை வெகு விமர்சையாக நம்ம எல்லாரும் கொண்டாடணும். அதுக்கு முன்னாடியே பிளான்லாம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நேரங்களை இப்போ சொன்னார் இல்லையா, நம்முடைய நேரம் நேரத்தை நம்ம தெளிவாக ஒதுக்கி வச்சுக்கிறணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் இப்போ முன்னாடியே நம்ம எல்லாம் சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் என்னங்கிறத பின்னாடி அனௌன்ஸ்.